கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தர் சொல்லும்போது, ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும்போது அவங்க சொல்றாரு, நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னு ஆசீர்வாதமா சொல்றாரு. நீங்க வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் உலக ரீதியா பெருகுவீங்க, ஆஹ் பா- உங்களுடைய சன்னதியார் வந்து பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். வேதத்துல அநேக அநேக இடத்துல வரும் அந்த பாழாய் கிடந்த ஸ்தலங்களை குடியேற்றுவிப்பார்கள். இப்போ நம்ம வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா, நம்மளும் கர்த்தருக்குள் நம்மளும் விசுவாசத்தின்படி வாக்குத்தத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்களாக இருக்கோம். பூமிக்கான ஆசீர்வாதம், ஏன்னா பரலோகத்துக்கு இயேசு கிறிஸ்து எல்லாம் போக முடியாது. ஆனால் பூமி ரீதியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சில ஆசீர்வாதம் கொடுத்திருந்தார், அநேக ஆசீர்வாதம் கொடுத்திருந்தார். அதுல ஒரு ஆசீர்வாதம் இது. அந்த ஆசீர்வாதம் விசுவாசத்தின்படி நமக்கும் இருக்கு. நம்மளும் அது கர்த்தருக்குள் வரும்போது கர்த்தர் சித்தமான கண்டிப்பா தருவார். அதுல ஒண்ணுதான் நம்மளோட ஆஹ் எல்லா பக்கமும் ஒரு ஆசீர்வாதம் பெருக்கமும் கொடுக்கிறது. உலக ரீதியான ஒரு ஆசீர்வாதம். நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களுக்கு உங்களுக்கு எங்கேயுமே ஒரு குறை இல்லாதபடி நடத்தக்கூடியது. அது ஆவிக்குரிய இதுலையுமே ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதம். அந்த விசேஷமாக சொல்லும்போது பாழாய் கிடந்த ஸ்தலங்களை குடியேற்றுப்பார்கள். பைபிள்ல பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பாழான ஸ்தலமா இருந்தாலுமே உண்மையான கர்த்தரோடு இருந்தீங்கன்னா நீங்க போகும்போது அங்க மறுபடி அங்க குடியேற்றப்படும். அங்க மறுபடி ஆட்கள் வருவாங்க, மறுபடி அந்த அந்த பட்டணம் மறுபடி ஆஹ் பயனுக்கு வரும். பைபிள்ல அநேக தரம் அந்த பிரச்சனை போட்டிருக்கோம். நம்மளும் நம்ம நம்மளும் ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா எங்கேயாவது யாராவது ஓ யாருடைய வாழ்க்கையிலையாவது பாழான வாழ்க்கையா இருந்தா கூட நீங்க போகும்போது அந்த வாழ்க்கை மறுபடியும் அவங்களுக்கும் அது ஒரு ஆசீர்வாதமாக வாழ்க்கையா இருக்கும். அவங்களும் வாழ்க்கையும் கட்டப்படணும். ஏன்னா வேதத்துல பாத்தீங்கன்னா அதான் நம்ம முக்கிய விஷயமே, நம்ம மட்டும் ஆசீர்வாதம் மட்டும் இருந்து மட்டுமே போகக்கூடாது. நம்ம போகிற நம்ம மூலம் அநேக ஆசீர்வாதமா இருக்கணும். நம்மளும் ஆசீர்வாதமா இருக்கணும், நம்மளும் அநேக ஆசீர்வாதம் இருக்கணும். அப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அங்க ஏதாவது ஒரு பாழான காரியங்கள், அது ஒரு வியாதியா இருக்கலாம், ஏதோ பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு குறையில பாழாய் போய் வாழ்க்கையா இருந்தா கூட நீங்க போகும்போது அங்க வந்து ஒரு ஒரு ஆசீர்வாதம் வரும், ஒரு குடியேற்றப்படும். உங்க வாழ்க்கையிலையுமே சில காரியங்களை, பாழாய் கிடந்த காரியங்களை தேவன் மாற்றுவார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்னைக்கு கொடுக்கும்போது அவங்க உங்களுடைய சந்நிதியா பாழாய் கிடந்த ஸ்தலங்களை குடியேற்றுப்பார்கள்னு சொன்னார். இன்னைக்கு அதே வாசம் நம்ம நம்ம நம்மளோட விசுவாசத்தோட நம்ம அறிக்கையிடுறோம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாழான அனுபவங்களும் மாறி ஒரு குடியேற்றப்பட்டு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நாம் முழுமையாக நம் கர்த்தர் சத கர்த்தருடைய பாதத்தை நம்ம அர்ப்பணிப்போம். இந்த பூமியிலும் தேவன் எல்லா விஷயத்திலையுமே ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். பரலோகத்தை நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.